பரமக்குடியில் உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் விழா. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அதிமுக சார்பில் உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் விழா நடைபெற்றது. பரமக்குடி எமனேஸ்வரம் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய வார்டுகளில் கட்சி உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் முத்தையா, சதன் பிரபாகரன், நகர் கழக செயலாளர் ஜமால், நகர் அம்மா பேரவை செயலாளர் வடமலையான், நகர் அவைத்தலைவர் வீரமணி மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவினை வட்டக்கழக செயலாளர் பூமி காளிதாஸ், அம்மா பேரவை நகர் பொருளாளர் வாலா ரவீந்திரன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.